எனது அன்பு நேயர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு ஜூலை ஒன்று முதல் ஏழு வரை, தமிழ் வருடம் என்றால் குரோதி வருஷத்தையே ஆனி மாதம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை துலாம் ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலத்தோடு ராசி பலன் இந்த வாரத்திற்கானது. எதிலுமே எதிர்நீச்சல் போட்டு உடனடியாக ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்ற எந்த ஒரு தோல்வி என்றாலும் துவண்டு விடாமல் தொடர்ந்து உழைத்து வெற்றியை பெறக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக அமைந்திருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையிலே இருந்து வாழ்க்கை துணை, வேலையிலே இருக்கக்கூடியவர்கள், உங்களோடு பணிபுரிபவர்கள், அல்லது வியாபாரம் என்றால் வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில் என்றால் தொழிலுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய எல்லா நிலைகளும் ரூஜக யோகத்தின் மூலமாக ஒரு தலைமை பண்போடு உங்களுக்கு ஒத்துழைத்து மிகப்பெரிய வெற்றியையும் தன லாபத்தையும் எதிர்பாரா அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கிரக நிலைகள். அதே போல் இந்த சந்திரன் வாரத்தினுடைய இந்த கடைசியிலே லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே அதனுடைய சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. பொதுவாக நூறு மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அற்புத வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகின்றன. துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய வேலை, தொழில் இவற்றிலே இதுவரை பார்க்காத ஆதாயத்தை பார்க்க வேண்டும் என்றால் அந்த இடத்துல குரு தரக்கூடிய அற்புதம் உங்களுக்கு இருக்கும். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து ஆதாயம் நிச்சயமாக பணப்பை நிரம்பக்கூடிய அளவிற்கு வெற்றியும் வசதியும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டால் இந்த வாரம் உறுதுணையாக இருக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை, அது இந்த வாரத்தினுடைய மைய பகுதியிலே அந்த பார்வை பலம் என்பது குருமங்கள யோகமாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக ஜூலை மாதம் மூன்று நான்கு அமையும். இருந்தாலும் கூட இதே சம வேளையிலே சந்திரன் குருவோடு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த தோஷம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது என்றே சொல்லலாம். இருந்தாலும் கூட பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. வாகனங்களை ஓட்டும் போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எதையும் அவசரப்படாது பதறாது ஒரு வேலையை செய்யும் போது அதை நீங்கள் முடிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் பாக்கிய நிலையில இருந்து அற்புதத்தை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, சுக்கிரன் சூரியன் இணைந்து இருக்கக்கூடிய நிலையில பெண்களுக்கு சிறப்பு, பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் மிகப்பெரிய சிறப்பு, தனலாபம், அது மட்டுமல்லாமல் மற்றற்ற சந்தோஷம் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி பகவான். சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வக்ரம். சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாகவே இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தை கவனத்துடனும் அர்ப்பணிப்போடும் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது யோகா, தியானம், ஏரோபிக்ஸ் கூட முடிந்தால் செய்யுங்கள். உடற்பயிற்சியை நிச்சயம் செய்வது தவிர்க்காமல் எல்லாவற்றையும் தேவையான அளவுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். முடிந்தவரை பசுமையான உணவுகளையே உடனே சமைத்து சாப்பிடக்கூடிய, அதாவது வீட்டிலே ஃப்ரெஷ் உணவுகளையே சாப்பிடுங்கள். செய்து அதை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிட்டால் சற்று வயிற்று உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. அது மட்டுமல்ல, கடன் ஏதேனும் இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய வாய்ப்பும், கடன் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் அது வசூலாவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் இருக்கிறது. பணம் புழங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பணத்திற்கான சிறந்த வழிகள் மூலம் நல்ல வருமான வாய்ப்பை இந்த வாரம் தரும். இந்த வாரத்திலே பணத்தை சேமிப்பதிலும் பணத்தை குவிப்பதிலும் வங்கி இருப்பை உயர்த்துவதிலும் சற்று கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். உங்கள் மீது பொறாமை கொண்டவர்கள் நீங்கள் ஏதேனும் சிறு தவறுகளை செய்தால் சுட்டி காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் அதை நீங்கள் சீர் செய்து விட்டால் நல்ல பெயர் வந்துவிடும் என்று சுட்டி காட்டாமல் இருப்பார்கள். அது உங்களுடைய வீடாக இருக்கலாம், வெளி வட்டாரமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு அலுவலக பணியாக இருக்கலாம், வியாபாரம், தொழில் எங்கிருந்தாலும் நீங்கள் ஏதோ திருப்தி இல்லை, உங்கள் செயலில்லை என்று நீங்கள் உணர்ந்தால் உடனடியாக அதை அந்த விஷயத்தை மாற்றி யோசித்து சரியான முறையில சிந்தித்து நல்ல முறையிலே செயல்படுத்தி வெற்றியான வகையிலே வெற்றி பெற வேண்டும். அதுதான் எதிரிகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு. நீங்கள் சீர் செய்து சிறப்பு பெற்று புகழ் பெற்று புகழும் பாராட்டு பத்திரமும் பெற வேண்டும். மாணவர்களாக இருக்கும்போது வெற்றி வெளிநாடு வாய்ப்புகளிலே இருக்கும். நீங்கள் விடாமுயற்சியோடு கடின உழைப்பையும் வைத்திருக்கும் போது நிச்சயமாக நல்ல பரிசுகளும் பாராட்டும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளின் மூலமாக தன ஆதாயம் தரக்கூடிய படிப்புகள் வந்து சேரக்கூடிய, அதில் சென்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏழில் செவ்வாய் ஆட்சி, வாழ்க்கை துணையின் மூலமாக அற்புதமான ஒரு நல்ல யோகம் என்பது அமையும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் தன லாபத்தையும் ஏற்படுத்தி தரும். உணவு முறைகளை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். ராசிக்கு பன்னிரெண்டிலே கேது அமைந்திருப்பதன் காரணத்தினால் அலைச்சல் உண்டு. தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. எந்த செலவானாலும் சற்று கூடுதல் யோசனையோடு செலவு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி என்பவர்களை சித்திரை மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு ஜூலை ஐந்தாம் தேதியும், swati நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஜூலை ஒன்றும், விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே ஒன்று இரண்டு ஐந்து ஆகிய தேதிகளும், இந்த தேதிகளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திலே சற்று கூடுதல் நன்மையும் சிறப்பும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வக்ர சனி பகவானுக்காக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில லக்ஷ்மி வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆனி இருபத்தி ஓராம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அமாவாசையாக வருகிறது. அதிகாலை நாலு ஐம்பத்தி ஆறு முதல் அமாவாசை. அடுத்த நாள் ஐந்து, அதாவது சனிக்கிழமை காலை ஐந்து மணி வரை இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூசம். ஆகையினால் சிவ பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாள்.
பிண்டபுத்திர யஜ்யம் செய்ய வேண்டும் என்றால், தில ஹோமம் செய்ய வேண்டும் என்றால், தில தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் இது ஒரு ஏற்ற நாளாக அமைகிறது. அது மட்டுமல்ல, சந்திராஷ்டமம் யாருக்கு என்றால் அனுஷ நட்சத்திரத்துக்காரர்கள். ஆகையினால இல்லத்திலே அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அவர்களுக்கு ஏதேனும் முரண்பாடு இருந்தால் அதை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.